யோக சூத்திரத்தில் வந்து ஒரு வார்த்தை வரும், அந்தராயா. அந்தராயானா வந்து தடங்கல்கள், விகனங்கள். ஸோ நம்ம இறை மார்க்கத்தில் நடக்கும்பொழுது நமக்கு வந்து நேச்சுரலாக ஏற்படக்கூடிய தடங்கல்கள் இவையெல்லாம். நம்ம வந்து இப்போ ஒரு மந்திரத்தை வந்து யோசித்து அந்த நாள் பூரா இறைவனுடைய அந்த மந்திரத்தில் இல்லாட்டி வந்து இறைவனுடைய நினப்பில் இருக்குன்னு நினைக்கிறோம். வேறு ஏதாவது பிரச்சனை வரும். சில சமயம் வந்து நமக்கு ஜாஸ்தி இந்திரியங்கள் ஈர்ப்பு இருக்கும், நம்மளால் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. இது எல்லாமே வந்து யோக மார்க்கத்தில் இறை மார்க்கத்தில் ஏற்படுற தடங்கல்கள், அதான் அந்தராய. இது எல்லாமே தடங்கள் வந்து எக்ஸ்டர்னல் இன்டர்னல் ரெண்டுமே வரும். ஸோ வந்து இதை கடந்து போகணும். ஏன்னா வந்து சி நம்மளுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை பார்த்தேன்னா, இப்போ உன்னுடைய வயசு I think twenty ஃபைவ்னு வச்சுக்கோயேன், டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி செவன் இயர்ஸ்னு வச்சுக்கோயேன். நீ வந்து இறை மார்க்க வேத மார்க்கத்தில் வந்து ரெண்டு வருஷம் ஆறுது, மூணு வருஷம் ஆறுது. இதுக்கு முன்னாடி இருபத்தி ரெண்டு வயசு நம்ம சின்ன சின்ன பஸ் சின்ன வயசுலேருந்து வளர்ந்து இவ்வளோ வருஷம் வந்திருக்கோம்ல. ஸோ நம்ம நம்மளுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய சமஸ்காரங்கள் வந்து மலர்ந்திருக்கும் உள்ளுக்குள்ளே. எப்படி உன் வீட்டில் இருந்திருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி உன்னுடைய சமஸ்காரங்கள் ஆல்ரெடி மலர்ந்திருக்கும். எப்படி ஒரு நீ வயலில் நடந்து போகிற, அந்த வயலில் வந்து பெரிய பெரிய புல் புல் பயங்கர நம்ம ஆளோட ஹைட்டுக்கு புல் வளர்ந்துருக்கும். அந்த வயலில் வந்து நம்ம எதுவும் விதைச்சிருக்க மாட்டோம், அதுவே வளர்ந்துருக்கும். இல்லாட்டி சில பேர் வந்து விதைச்சிருப்பாங்க, அதோட சேர்ந்து வேறு ஏதாவது தேவையில்லாத வளர்ந்துருக்கும். ஸோ இப்போ நீ நடந்து போகணுன்னா, அந்த வயக்காட்டை கடந்து போகணுன்னா அந்த அந்த புல்லுகள் அந்த புல்லை தாண்டி போகணும், கஷ்டமாக இருக்கும் நடக்கிறது. ஸோ இது வந்து இரு இவ்வளோ வருஷம் நீ பண்ண விஷயங்களுடைய சமஸ்காரங்கள் நம்மளுடைய மனசில் இருக்கும்ல. ஸோ அது எல்லாமே தடங்களாக மாறும் நம்ம இறை மார்க்கத்தில் வரும்பொழுது. அதனால தான் நம்ம இறை மார்க்கத்தில் சீரியஸாக ஆக முடியல. இது வந்து ப்ராக்டிக்கலாக எல்லாருக்கும் நடக்கக்கூடிய விஷயம். இதை வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் பத்து வருஷம் வந்து இதை பொருட்படுத்தாமல் நம்ம காலை மாலை உபாசனை ஒழுங்காக பண்ணி, இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், வாழ்க்கையில் மார்னிங் டு ஈவினிங் தினசரி இறைவனுடைய ஈஸ்வர் பணிதானில் இருக்கணும். அதெல்லாம் அதான் அந்த சூத்திரமே அதான் வரும். ததக பிரத்யேக சேத்தனா அதிகமோ அப்பி அந்தராய அபாவஷ்ச. ததகனா வந்து இறைவனின் பிரணிதானம், ஈஸ்வர பிரணிதானத்தின் மூலமாக என்ன நடக்கும்னா ரெண்டு பெனிஃபிட் நடக்கும். ஈஸ்வர் பிரணிதானம்னா நீ வந்து வீட்டு வேலை செய்யி, உங்கள் வீட்டில் ஹஸ்பண்டோட வெளில போகணும், வீட்டு வேலை, அம்மா அப்பா எது எதுவாக இருந்தாலும் சரி, அந்த வேலையெல்லாம் செய்ய. பட் செய்யும்பொழுது ஈஸ்வர பிரணிதானத்தோடு செய். இந்த காரியம் பண்ணுறேன், நான் இப்போ இந்த காரியம் பண்ணுறேன், இறைவன் இருக்கார் என் பக்கத்தில்.
இந்த காரியம் பண்ணுறேன், இதற்கான எதிர்பார்ப்பு எனக்கு வந்து பேர் வேண்டாம், புகழ் வேண்டாம். நீ போகிற ஒரு விஷயம் பண்ணுற, மற்றவங்க பார்த்து என்னை அப்ரிஷியேட் பண்ணும் அப்படிங்கிற எண்ணம் எதுவும் இல்லை எனக்கு. எனக்கு இறைவன் பார்க்குறாரு, இறைவனுக்கு ஏ இறைவன் என்ன என்ன சொல்லியிருக்காரோ அந்த மாதிரி நான் வாழணும். இது உன்னுடைய மெயின் குறிக்கோளாக இருக்கணும். டே ஃபுல்லாக காலை மாலையோடைய தவத்தை தவிர டே ஃபுல்லாக நம்ம இறைவனுடைய ஈஸ்வர் பணிதானில் இருக்கணும். அப்படி இருந்தால் ஒரு கொஞ்சம் வருஷம் கழிச்சு இதை வந்து நீ ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணினேன்னா maybe three years to four இயர்ஸ்க்குள்ளே தடங்கல்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போகும். அப்பயும் வந்துட்டு இருக்கும், வியாதி வரும், அப்புறம் சில சமயம் லேசினஸ் வரும், சில சமயம் இந்திரியங்கள் நம்மளை பிடிச்சி இழுக்கும், சில சமயம் வந்து வெளியிலேருந்து வேறு பிரச்சனைகள் வரும். இது எல்லாமே வந்துட்டு இருக்கும், ஆனால் குறையும், அதோடைய தாக்கங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாகும். ஆப்பர்ச்சுனிட்டி உனக்கு எப்படி அமையும்னா, நீ தவம் செய்யறதுக்கான ஏற்ற மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி அமையும். அப்படி ஆப்பர்ச்சுனிட்டி அமையலைனாலும் உனக்கு அது பாதிக்காது. அந்த மாதிரி நீ சூழ்நிலை மன சூழ்நிலையில் வந்துடுவ, மனசு ஒன்றும் அந்த மாதிரி க்ரியேட் பண்ணிட்டுருவ நீ. பட் ஆனால் இது இனிஷியலாக three to four years, five years, six years, ten years கூட ஆகும் சில பேருக்கு. இது இனிஷியலாக இந்த தடங்கல்கள் வந்துட்டே தான் இருக்கும். இது வந்து மாயைன்னு சொல்கிறோம் பாரு, மாயைனா வேறு எதுவும் இல்லை, நதஸ்ய மாய தி தினசரி ஆகுதி போடுறோம் பாரு, மாயா. மாயானா நம்மளுடைய பிரகிருதி, ரஜகுணம், தமகுணம், சத்துவகுணம், இதுதான் மாயா. இது வந்து ஜடப்பொருள். நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் கொஞ்ச நாள் முன்னாடி. மனசு வந்து ஒரு கார் மாதிரின்னு வச்சுக்கோ. மரம் மனசு வந்து ஜடப்பொருள், சேத்தனம் கிடையாது. கார் எப்படி ஜடமோ, கார் தன்னால் மூவ் ஆகாது. காரை நீ ஸ்டார்ட் பண்ணி கியர் போட்டால் தான் மூவ் ஆகும். மனசும் அதே மாதிரி தன்னால் மூவ் ஆக முடியாது. ப்ராப்ளம் என்னென்னா, நமக்கு மனசை வந்து கார் ஓட்ட கற்றுன்றோம், மனசை எப்படி ஓட்டுறதுன்னு கற்றுக்கல, அதான் ப்ராப்ளம். ஸோ அதனால் வந்து இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இதெல்லாம் மற்ற வீடியோஸில் சொல்கிறாங்க, இது எல்லாமே மாயை, மாயை நம்மளை பிடிச்சி இழுக்கும். மாயைக்கு அந்த சக்தி கிடையாது. மாயைக்கு மாயை ஏன்னா ஜடப்பொருள். நம்ம தான் நம்மளுடைய ஈர்ப்பு தன்மையினால நம்ம அது மேலே பின்னாடி போகிறோம். புரியுறதா? நமக்கு தான் இப்போ என்ன என்னுடைய ஆசை என்ன, நான் டிவி பார்க்கணும், எனக்கு வந்து ஃப்ரீ டைம் இருக்குது, இப்போ யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது, நான் டிவி பார்க்கணும், நான் உட்காந்து கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறேன்னு வச்சுக்கோயேன். கிரிக்கெட் வந்து என்கிட்ட வந்து சொல்லலை நீ என்ன பாருன்னு, நான் டிசைட் பண்ணுறேன். நான் யார்? நான் ஜீவாத்மா. ஸோ அந்த மாயை இருக்குது, ஆனால் அந்த மாயையில் அதோட வலையில் விழுறது யார்? நான் தான், என்னுடைய இச்சையினால். ஸோ மனசை வந்து இச்சை மூலமாக தான், இச்சை எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுறியோ அவ்வளோக்கு மனசு கண்ட்ரோல் ஆகும். ஸோ சூத்திரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, ததக ததகனா இறை ஈஸ்வர பிரணிதானத்தின் மூலமாக என்ன நடக்கும்னா, பிரத்யேக சேத்தனா, பிரத்யேக சேத்தனா அதிகம அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இறைவனுடைய சேத்தனா, ரெண்டு சேத்தனா இருக்குது, பிரத்யேக சேத்தனா ரெண்டு சேத்தனா இருக்குது. ஒன்று இறைவன், ஒன்று நம்ம ஜீவாத்மா.
ஸோ இறைவனுடைய ஈஸ்வர் பிரணிதான் மூலமாக இறைவனுடைய அனுபூதியும் கிடைக்கும் நமக்கு, நம்ம யாருங்கிற அனுபூதியும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார் பதஞ்சலி முனிவர். அது மட்டும் இல்லாமல் அப்பி அந்தர அந்தராயா அபாவஷ்ச, அபாவம்னா காணாம போகிறது, அந்தராயனா இந்த தடங்கல்கள். ஸோ இறைவனுடைய பிரணிதான் மூலமாக நம்ம காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எப்பெல்லாம் முடியறதோ அப்பெல்லாம் இறைவன் ஈஸ்வர் பிரணிதான். ஈஸ்வர் பிரணிதான்னா சமர்ப்பணம் பண்ணுறது. இறைவன் இருக்காருன்னு நம்ம பக்கத்தில் இறைவன் இப்போ இருக்கார், இப்போ நான் வீடியோ பண்ணுறேன், என் பக்கத்தில் இறைவன் இங்கே உட்காந்துருக்காரு அப்படிங்கிற விஷய பாவனையில் நான் வீடியோ பண்ணணும். என்னுடைய வீடியோ ஃபேமஸ் ஆகணும், என்னுடைய ஃபே வீடியோ என் என்னுடைய பேர் புகழ் எல்லா இடத்துலையும் பழகணும், பரவணும், எல்லாரும் வந்து என்னை அங்கீகரிக்கணும், நான் எங்கெல்லாம் போகிறேனோ என்னை எல்லாரும் சலாம் பண்ணணும், அந்த மாதிரி நோக்கத்தில் இப்போ நான் நான் பண்ணேன்னா அது இறை ஈஸ்வர் பணிதான் கிடையாது. ஈஸ்வர் பணிதான்னா என்னென்னா, இறைவன் என்ன சொல்கிறார் வேதத்தில், வேதத்தை மற்றவங்களுக்கும் உனக்கு தெரிஞ்ச ஞானத்தை சொல்லிக் கொடு, வேதத்தில் இருக்கிற ஞானம் உனக்கு தெரிஞ்ச ஞானம் கொஞ்சம் தெரிஞ்சால் அதை சொல்லிக் கொடு அவங்க கேட்டாங்கன்னா, நம்பர் ஒன். நம்பர் டூ, நீ சொல்லி கொடுக்கும்பொழுது உனக்கு அகங்காரமோ அகந்தையோ, நானுங்கிற நீ தான், நான் எனக்கு தான் எல்லாம் தெரியுமோ, அந்த மாதிரி அகங்க அகந்தை அகங்காரம் இருக்கக்கூடாது. மூணாவது விஷயம், அதற்கான பலன். இப்போ நான் உனக்கு சொல்கிறேன், ஒரு பத்து நிமிஷம் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறேன், அதற்கான பலன் என்ன, அந் நான் உனக்கு சொல்கிறேன், நீ ஃபாலோ பண்ணணுங்கிற எதிர்பார்ப்பு எனக்கு வேண்டாம். நீ ஃபாலோ பண்ணால் உனக்கு நல்லது, நீ ஃபாலோ பண்ணலைனாலும் நாளைக்கு உன் மேலே நான் கோவப்படக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அந்த ரிசல்ட்டை நீ ஃபாலோ பண்ணுறியா நீ ஃபாலோ பண்ணலையா, என்னுடைய ஆடியோ கேட்குறியா கேட்கலையா, அதை பற்றி எனக்கு எந்த ஒரு அந்த பலனை பற்றி எனக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. அது இறைவன் பார்த்துக்கிட்டோம், அது நீ பார்த்துக்கிற. ஸோ இதுதான் ஈஸ்வர் பணிதான். இந்த மாதிரி நீ டே ஃபுல்லாக இப்போ சமைக்கிற, வீட்டில் சமைக்கிற, பெருக்கி துடைக்கிற, பாத்திரம் தேய்க்கிற, துணி துவைக்கிற, வெளியில் போகிற, அங்கங்கே வேலை செய்கிறேன்னு வச்சுக்கோயேன், எதெல்லாம் மெயின் காரியம் பண்ண போறியோ, ஒரு நாளில் ஏதாவது மெயின் காரியம் பண்ணுறதா இருந்தால் அந்த காரியம் பண்ணுறதுக்கு முன்னாடி இறைவன் இங்கே இருக்காருங்கிற பாவனையை முதல்ல க்ரியேட் பண்ணிக்கோ. இப்போ இங்கே என் பக்கத்தில் இறைவன் இருக்கார், ஸோ இந்த நான் வேலை செய்ய போகிறேன், இந்த வேலைக்கான ரிசல்ட்டை நான் இறைவன்கிட்ட விட்டுறேன். ஹே இறைவா, உன்கிட்ட நான் விட்டுறேன், இந்த வேலையை எனக்கு ஒழுங்காக செய்யணும், அவ்வளோதான் என்னுடைய குறிக்கோள். இது ஈஸ்வர் பணிதான். இதை டே டைம் ஃபுல்லாக நைட் டைம் ஃபுல்லாக எப்போல்லாம் முழிப்பு இருக்கோ அப்போல்லாம் நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணோன்னா அந்தராய அபாவஷ்ச, எல்லா உள்ளுக்குள்ளே இருக்கிற தடங்கல்கள், வெளியிலேருந்து வரக்கூடிய தடங்கல்களோட அபாவஷ்டனா காணாமல் போயிடும். வியாதி, ஸ்தானம், ஸ்தியானம், ஆலசிய இதெல்லாம் சொல்லியிருக்கேன்ல, நித்ரா, தூக்கம் வருது, சோம்பேறித்தனம் வருது, திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகிறது, சளி வருது, ஜுரம் வருது. இப்போ ஜுரம் வந்துடுத்துனா உன்னால் தியானம் பண்ண முடியாது, சளி வந்துடுத்துனா சரியாக ஹோமம் பண்ண முடியாது, சரியாக தியானம் பண்ண முடியாது. வியாதியும் ஒரு தடங்கல் தான்.
அதே மாதிரி வந்து அவிரத்தி, உடம்புல வந்து இந்திரியங்கள் இழுக்கிறது, காம சிந்தனை வருது, இல்லாட்டி கோவம் ஜாஸ்தி வருது சில நாள், இது எல்லாமே இந்திரியங்கள் ஈர்ப்பு தடங்கல்கள். ஸோ இந்த இறை ஈஸ்வர பிரணிதான் மூலமாக பதஞ்சலி முனிவர் என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய எல்லா தடங்களும் நீங்கிவிடும். ஆனால் டைம் ஆகும். பிரச்சனை என்னன்னா நம்ம டைம் எடு, நமக்கு பொறுமை இல்லை, நம்ம ஃபாஸ்ட்டாக எதிர்பார்க்கணும் ரிசல்ட். ஏன் எனக்கு இன்னும் ஆகலை, அந்த இம்பேஷன்ஸ் ஆகிடும். இம்பேஷண்ட் ஆகி இது இம்மீடியட்டாக ரிசல்ட் வரலையே, அப்போ நம்ம வேறு ஏதாவது தேடுவோம்ல. அப்போ அவன் சேனலில் வேற எவனோ ஒருத்தன் வேறு ஏதோ சொல்லுவான், ஓ மேபி இவர் சொல்கிறது தான் ரைட்டு, இது டவுட் வரும், சந்தேகம் வரும். அந்த சந்தேகமும் ஒரு தடங்கல்னு சொல்கிறாரு இது பதஞ்சலி முனிவர். ஸோ இரு ஈஸ்வர் பணிதான் ரொம்ப முக்கியம். அந்த ஈஸ்வர் யார்? எந்த இறைவன் வேதத்தில் இருக்காரோ அந்த இறைவனை பற்றி சொல்கிறார். ஸோ எல்லாமே வேதத்தோட கனெக்ஷன் இருக்குது. ஸோ உனக்கு வரக்கூடிய தடங்கள் எல்லாமே நார்மல் தான். இது எல்லார் வாழ்க்கையிலும். இப்போ நான் இவ்வளோ வருஷமாக வேத வழியில் இருக்கேன், எனக்கு எவ்வளோ தடங்கல்கள் இன்னும் போல. காரணம் என்னென்னா, அந்த நான் சொன்னேன்ல, அந்த மனசை வந்து இச்சை, அந்த இச்சையை வந்து அடக்கலை இன்னும். இச்சை இன்னும் ஜாஸ்தி பிரிஞ்சுட்டே இருக்குது, வெளியில் போயிட்டே இருக்குது நிறையா இச்சைகள். அது எல்லாத்தையும் அடக்கலை இன்னும். டைம் ஆகும். ஓகே, டைம் ஆகட்டும். ஒரு சமயம் வரும்பொழுது நம்ம இச்சைகளை அடக்கும் பொழுது எல்லா விஷயமும் கைகூடி வரும், சேர்ந்து வரும். ஸோ அதுக்காக நம்ம வெயிட் பண்ணணும், தினசரி முயற்சி பண்ணணும்.